எனக்கு அடிச்சிருக்கு. நான் இப்ப இங்க வந்துதான் போனேன். அவள் இந்த பள்ளிக்கூடத்துல நான் படிக்கலாம் மகன்.
நீங்க நில்லுங்க, நீங்க நில்லுங்க, நான் சுத்தி வந்து நீங்க நில்லுங்க.
நீங்க வைங்க, நீங்க வைங்க, நீங்க வைக்கலாம்.
அது வைக்கலாம் வைக்கலாம். சரிங்க. உடைக்க.
பொறுங்க பொறுங்க வரணும் கரெக்டாக.
நல்லா
சாந்தன்.
நான் ஏற்றுக்கொண்டார். நான் பெற்ற செல்வம், நான் பெற்ற செல்வம், ஐயோ.
இதில் ஒரு அண்ணன் வந்து.
ஐயா, நான் என்ன செய்ய? ஐயா, நான் என்ன செய்ய? ஐயா, ஐயா, நான் என்ன செய்ய? நான் மட்டும்தானே இருந்தேன் ஐயா. ஐயா.
கொடுத்துட்டா போட்டுட்டு சுற்றி கொண்டு வரட்டும் போவாங்க.
ஒரு ஆள் நின்று.
இது அமைச்சு கொண்டு கொண்டு போகலாம்.
அதுக்கு மாதிரி இப்படி சொன்னீங்க தெரியும்.
சரி சரி.
ஆ கொடுக்க.
எவ்வளவு என்ன? ஆமாம் ஆமாம் இது அந்த எல்லாம் கூட சுடலை பொறுமையான ஆமிக்கான அங்கே வரும்.
ஆமாம்.
இந்த சுடலைக்கெல்லாம் நிற்கிற மண்டபம். ஆமாம், சுடலைக்கண்டு.
இதில் எடுத்து போட்டு தான்.
நீங்களாம் வடிவா போடுங்க. நாங்கள் இல்லாட்டி நீங்களாம் பார்க்கணும். ஆ.
காலையில் 9:30 10 மணிக்கு.
ப்ளீஸ் அப்போ கேமரா பேக் பண்ணி. நீங்கள் பாருங்க.
வணக்கம் எல்லா பிள்ளைகளுக்கும் வணக்கம். இந்த பிள்ளைக்காக கண்ணீர் விட்ட அம்மாக்கள், ஐயாக்கள், பிள்ளைகள், சிறுவர்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். எல்லாரும் இந்த பிள்ளைக்காக கண்ணீர் விட்ட ஆறுதலில் தான் நான் கொஞ்சம் மாறி இருக்கிறேன். இல்லைன்னு சொன்னால் நான் அடுத்த நாளே செத்திருக்க வேண்டிய நான் இனி உயிரோடு இருக்கக்கூடாது. மற்ற பிள்ளைகளுக்காகவும் மக்கள் காட்டின ஆதரவுக்குமாகத்தான் நான் ஆறுதலாக இருக்கிறேன். நான் 33 வருஷம் என்ற பிள்ளையை பார்ப்பேன் பார்ப்பேன் என்று எதிர்பார்த்திருந்தேன். என்ற தாயை பிள்ளையை சேர விடாமல் மறைச்சி வச்சிருந்தவைக்கு நன்றி தான் சொல்கிறேன். எல்லாரும் துரோகம் செய்து என்ன பிள்ளையை பார்க்க விடாமல், என்னை தாயையும் பிள்ளையையும் சந்திக்க விடாமல் இப்படி ஒரு பாவத்தை செய்த உயிரோடு இனி இருக்கக்கூடாது. எந்த தாய்க்கும் இப்படி ஒரு கதி வரக்கூடாது. எந்த தாய்க்கும் இப்படி ஒரு தண்டனை கொடுக்கக்கூடாது. அதால் கூடுதலாக இந்த பிள்ளைகளும் வந்து வந்து எனக்கு ஆறுதல் சொல்லி மீடியா எடுத்து எத்தனையோ இடத்தை ஏறி இறங்கி கடிதங்கள் குடு குடண்டு கொடுத்தும் ஒருத்தருக்கும் மனம் இறங்கி என்ற பிள்ளையை பார்க்க விடவும் இல்லை, காட்டவும் இல்லை. கடைசியில் பெட்டியில் கொண்டு வந்து இறக்கிச்சுனா அந்த நன்றி ஒன்றை தான் செய்தாங்க. இந்த உலகத்து மக்கள் காட்டின நன்றியாலேயும் அவியல் விட்ட கண்ணீராலேயும் அதுகள் செய்த ஆதரவாலேயும் தான் நான் கொஞ்சம் இப்போ ஆறி இருக்கிறேன். அதால் எல்லா மக்களுக்கும் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். எனக்கு துரோகம் செய்தவைக்கும் தான் நான் நன்றி சொல்கிறேன். நான் வயிறெறிஞ்சு எதுக்குமே சொல்ல மாட்டேன். என் பிள்ளையை பார்க்க விடாமல் செய்து போட்டினேன். நான் எத்தனையோ இடத்தை மாடியால் ஏறி என் பிள்ளை கையில் பிடிச்சி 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 கொண்டு போய் கடிதங்கள் கொடுத்து அழுத்து போய் கடைசியாக ஏழாமல் தான் வாரது. எங்களோட ஊர் தம்பி ஒன்று வந்து 11 மணிக்கு இரவு சொல்கிறான், எல்லாரும் போய் படுங்குவோம், முடியாமல் பிள்ளைய ஏறினோம், 10 மணிக்குள்ளே வந்துடுவினோம் என்று சொன்னான். அதை நம்பி கொண்டு போய் படுத்தேன். எனக்கு புறம் எது நடந்தது ஏது நடந்ததுன்னு அந்த 6 நாளுமே எதுக்குமே எனக்கு தெரியாது. நான் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்னு.
சாந்தன் அமரத்துவம் அடைந்த சாந்தன் முதலாவது ஆண்டு நிறைவு நாளில் நாங்கள் அவருக்கு ஒரு எங்களுடைய அவருடைய குடும்பத்தினரும் உறவினர்களும் ஒரு ஆலயத்தை அமைத்திருக்கின்றார்கள். நினைவாலயம், சாந்தன் நினைவாலயம் என்று நினைவும் இல்லம். உண்மையிலேயே இந்த சாந்தனுடைய மரணம் ஒரு மிக கொடூரமானது. இந்த இந்திய அரசாங்கம் எவ்வளோ கொடூரங்களை எங்களுடைய மண்ணில் செய்திருக்குது. வைத்தியசாலை படுகொலை, வல்வெட்டித்துறை படுகொலை, பிரம்படி படுகொலை போன்ற பல்வேறு தொகை தொகையாக படுகொலை செய்திருக்கின்றார்கள். அது ஒரு நாளிலே எல்லாமே முடிந்து விட விடயங்கள். ஆனால் சாந்தனை எவ்வளோ காலங்கள், கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு மேலே சிறையில் வைத்திருந்து, 33 வருடங்களுக்கு மேலே சிறையில் வைத்திருந்து துன்புறுத்தப்பட்டு ஒரு மிக கொடூரமானது. ஒரு ஜனநாயக நாடு, அஹிம்ச நாடு, காந்திய நாடு என்று சொல்லி கொண்டிருக்கின்ற இந்தியா இப்படி ஒரு துரோகத்தை எங்களுக்கு செய்யும் என்று நாங்கள் நினைச்சு கூட பார்க்கல. நாங்கள் எங்களோட நாட்டில், எங்களோட மண்ணில், அதாவது யாழ்ப்பாண குடா நாட்டில் அல்லது வடகிழக்கில் தமிழீழ பகுதியில் மகாத்மா காந்திக்கு சிலை வைக்கிறது, என் கோவிலில் கூட மகாத்மா காந்திக்கு உருவத்திலே வச்சிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நான் நேசித்த நாட்டு அந்த அரசு எங்களுடைய மண்ணில் பிறந்து வளர்ந்த ஒரு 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 தமிழ் தேசிய பற்றாளனை காரணம் இல்லாமல் தடுத்து வச்சு இந்த ரெண்டு தண்டனை கொடுக்கப்பட்டிருந்தது. ஒன்று சிறையில் அடைத்து வைத்திருந்தது, அப்புறம் கொலை செய்தது. அது கொலை என்று சாதாரணமான கொலையாக இல்லை. அந்த அந்த இறுதி ஊர்வலத்தின் பொழுது அவருடைய உடலை பார்க்கும் பொழுது எவ்வளவு காயங்கள் அவருடைய உடலில் இருந்தது, எவ்வளவு சித்திரவதைகளை அனுபவித்து செத்திருப்பார். இதுதான் இந்தியா எங்களுக்கு செய்த துரோகத்தனமான இது. ஆனால் உண்மையாக இவரை போன்ற பல்வேறு ஆன்மாக்கள் இந்த மண்ணில் உலாவிக் கொண்டு தான் இருக்கின்றன. பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான ஆன்மாக்கள் இந்த மண்ணில் உலாவுகின்றன. இதற்கான தீர்வு இன்றைக்கு ஒரு நாளைக்கு வரும். வார ஞாயிற்றுக்கிழமை கூட வடமராட்சி ஊடக இல்லத்தில் வல்வெட்டித்துறை ஒரு படுகொலையின் சாட்சியங்கள் என்ற ஒரு அறிக்கை ஒன்று இந்த யூஎன்னுடைய பிரிவினால் இந்த ITK international truth and project என்ற இதால் அமைப்பில் வெளியிடினம். அதில் இந்தியாவினுடைய பல முகங்கள் காட்டப்பட்டிருக்கின்றன. அதில் உண்மையாக இந்த இதை இருக்கிற இந்த இடத்துல நாங்கள் நன்றி கூற வேணும் என்றால், தனி மனிதர்கள் எல்லாரும் ஒதுங்கி இருக்கின்ற நேரத்தில் இன்றைக்கு எங்களுடைய ஊடகங்கள், யூடியூப் ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் முன்னெடுத்து செல்கின்றதால தான் இன்று இந்த எல்லா படுகொலைகளும் சர்வதேசமயப்படுத்தப்பட்டிருக்கின்றன. சாந்தன மரணம் சாதாரண மரணம் அல்ல, ஒரு துன்புறுத்தப்பட்ட கொலை மரணம். இதுக்கான தீர்வுண்டு.
நாங்கள் ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு கிடைக்கும். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வணக்கம். இந்த இடத்துல இன்றைக்கு சாந்தண்ணாண்ட ஓராம் ஆண்டு நினைவு நாளில் எல்லாரும் கூடியிருக்கிறோம். இது எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு புனிதமான நாள், மிக புனிதமான நாள். இன்றைய இந்த காலை இந்த நேரம் நான் இப்போ விமான நிலையத்தில் ஒளிச்சு ஓடி வந்து கொண்டிருக்கிற நேரம் இது. சென்ற ஆண்டு இதே நேரங்களில் எத்தனை மணிக்கு உயிர் பிரிஞ்சன்றது சரியான நேரமே இன்னுமே ஷாப்பாக என்ன தவிர யாருக்குமே தெரியாது. ஓகே, அதெல்லாம் ஒரு விஷயமாக கடந்தாலும் இன்றைய இந்த நினைவு நாளில் முக்கியமாக இந்த இடத்துல நான் நன்றி கூறுறதுக்கு ஊடகவியலாளர்கள், சகல ஊடகவியலாளர்கள் இந்த நேரடியாகவும் உதவி செய்திருக்கணும், மறைமுகமாகவும் கன இடங்களில் எனக்கு உதவி செய்திருக்கணும். அது இலங்கை, இந்தியா சார்ந்த மட்டுமல்ல, புலம்பெயர் தேசங்களில் இருந்த ஊடகவியலாளர்கள், அதை விட இதுக்காக குரல் கொடுத்த மக்கள், அது அண்ணாவுக்காகன்ற விட அம்மாவுக்காக கொடுக்கப்பட்ட குரல்கள் தான் இங்கே அதிகம். ஏனென்றால் இங்கே ஏமாற்றப்பட்டது அண்ணா இல்லை, அம்மா தான். அம்மாண்ட 33 வருஷ தவம், ஒரு நேரம் உணவு உண்டு காத்திருந்த தவம் வந்து ஏமாற்றப்பட்டிருக்கு. இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது வந்து ஒவ்வொரு தமிழ் மக்கள்கிட்ட கடமையாகவும் இருக்கிறதா நான் கருதுகிறேன். அண்ணாவுடைய இழப்புக்கு பதில் சொல்ல வேண்டியாக்களாக அது நானாகவும் இருக்கலாம், அல்லது ஒவ்வொரு தமிழ் மகனாகவும் இருக்கலாம். இந்த இடத்துல இன்றைக்கு ஒரு கோயில் ஒன்றை அவற்றை சார்பாக குடும்பத்தாரால் உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த கோயிலை பற்றி சொல்லணும் என்று சொல்லி சொன்னால், உண்மையாகவே அண்ணா வந்து ஆசைப்பட்டது தான் இங்கே வந்த பிறகு ஆன்மீக பணியாற்றுறதும். அவர் வந்து கண்ணகி அம்மனை தான் இந்த முதல் தெய்வமாக நினைச்சு வழிபட்டு கொண்டிருந்த ஒரு ஆள். இப்படி ஒரு கண்ணகி அம்மன் சார்ந்த ஒரு கோயிலை அமைச்சு தனது காலம் முழுக்க பராமரிக்கணும், தனது அதோட வாழணும் என்று சொல்லி ஆசைப்பட்டவர். கடைசியாக அந்த கோயிலில் அவர் தெய்வமாவர் என்று சொல்லி யாருமே எதிர்பார்த்திருக்கையில் இன்றைக்கு அவற்றை எண்ணப்பாட்டின்படி தான் எங்களோட மைத்துனர் அவர் 2014லேருந்து நேரடியாக பராமரித்து கொண்டிருந்த மைத்துனர் தான். அவற்றை மூப்பில் வந்து அவரால் இந்த கோயில் உருவாக்கப்பட்டிருந்தது. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குடும்பம் எப்பவுமே இந்த கோயிலாகத்தான் இதை கருத்தில் கொள்ளும். இந்த கோயில் உள்ளார்ந்த விஷயங்கள் நினைக்கிறேன் ஜூலை ஆகஸ்ட் அளவில் வந்து சிலை அங்குரார்ப்பண நிகழ்வு ஒன்று இடம்பெறும். அப்பவும் இதே மக்களும் ஊடகவியலாளர்களும் இதே ஆதரவை தரணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அண்ணாவுக்காக குரல் கொடுத்த எல்லாருக்கும் நன்றி சொல்கிறதோட, இந்த குரல் வந்து அண்ணாவுக்காக அடங்கி போக வேண்டிய குரல் இல்லை. அண்ணா அடங்கிட்டாருண்டாக்கா அடங்கி போக வேண்டிய குரல் இல்லை. இன்னும் எத்தனையோ எங்களுடைய மக்கள்கள் சிறப்பு முகாம்களிலும் சிறைகளிலும் மண்ணுக்காகவும் ஈழத்துக்காகவும் போய் தவம் இருக்கிறார்கள் தான் சொல்ல வேண்டும். அது அவர்கள் ஏதோ ஒன்றுக்காக தவம் இருக்கிறார்கள், அவர்களுக்காக அவர்கள் குடும்பம் தவம் இருக்கிறது. அந்த குடும்பங்களுக்காக எங்கள் குரல்களை ஓயாமல் என்றைக்குமே நாங்கள் கொடுத்தபடி இருக்கணும்னு சொல்லி கேட்டு விடைபெறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கிட்டத்தட்ட 34 வருஷம் சாந்தனோட இருந்துக்கிறேன்.
இந்த சந்தர்ப்பத்தில் நிறைய உண்மைகளை சொல்லணும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். சில விஷயங்கள் வெளியே வரல, அதெல்லாம் தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஒன்றே ஒன்று மட்டும் சொல்ல விரும்புகிறேன். சாந்தன் வந்து அவர் நோய் வந்தோ அவரோட இறப்பு இயற்கையான இறப்பு இல்லை. அதை என்ன உறுதியால் சொல்ல, நாங்கள் எல்லாரும் சொல்லப்போனால் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அவரை கொன்னுட்டோம்னு தான் சொல்லணும். எல்லாரும் சேர்ந்து கொன்னுட்டோம்னு தான் சொல்லணும். இந்த ஒரு வரியை தவிர நான் அதை அரசு சம்பந்தமாக எதுவும் கதைக்க விரும்பலை. அடுத்தது வந்து நான் வந்து வாழ்க்கையில் வந்து நிறைய படிச்சுக்கிறேன் துறவிகளை பற்றி. நான் ஒரு துறவியோடு வாழ்ந்துருக்கிறேன். அதுவும் கடைசி 10 வருஷம், கடைசி கடைசி ஒரு 6 மாதம் 7 மாதம் வந்து நானும் ஆன்மீக படியில் ஆன்மீகத்தில் ரொம்ப தீவிரமாக இருந்தவன் தான். இந்த துறவண்டா என்னன்றதை படித்து தெரிஞ்சுக்கிறது அனுபவ ரீதியாக நேரடியாக நான் சாந்தனிட்ட தான் கற்றுக்கொண்டேன். ஒரு துறவி என்ன எப்படி வாழணுமன்றதை அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன். அவர் சாதாரண ஆத்மா இல்லை. நான் அடிக்கடி சொல்லுவார், தனக்கு அடுத்த பிறப்பு இல்லை, அடுத்த பிறப்பு இல்லையண்டு. நான் ஆரம்பத்தில் ஏற்றுக்கலை. கடைசி 3 மாதத்தில் அதை அவர் நிரூபிச்சுட்டு போயிட்டார். நாங்கள் எல்லோரும் நினைக்கிறோம் அவர் இறந்துட்டாருண்டு. ஒரு சராசரி மனுஷனை பார்த்தா அவர் இறந்துட்டார். அவர் ஒரு தூய ஆத்மா பார்த்தோம்னா அவர் இறக்கலை. அதான் மட்டும் நான் சொல்லுவேன், அவர் இறக்கலை, இருக்கார், இப்பவும் இருக்கார் அவர். வேறு என்ன, நிறைய கதை கொண்டு நிறைய சொல்லணும். இந்த சந்தர்ப்பத்தில் கதைக்க முடியலை. திரும்பவும் சொல்கிறேன், அம்மாட நிலைமை அவங்க இன்றைக்கு இவரோட இருக்கிறது அது அவரோட சக்தி தான். இன்றைக்கி அவங்க அம்மா இவரோட இன்றைக்கி அதை இருக்கிறான்னு சொன்னால் அது சாந்தனோட சாந்தன் இறைவனுக்கு கொடுத்த சக்தியால் தான் அவங்க அம்மா இன்றைக்கு கொஞ்சமாவது ரெண்டு கதைக்கக்கூடிய நிலைமையில இருக்கிறாங்க. என்னென்னா சாந்தன் வந்து அவங்க அம்மா பற்றி எப்படி உணர்ந்தார், ஃபீல் பண்ணாருன்றது எனக்கு தெரியும். அவரோட அம்மாவோட ஒரு சின்ன அழுக சத்தம் கூட தாங்க முடியாதவர் அவர். அழுதாலே தான் கதைக்க மாட்டேன், பார்க்க மாட்டேன்ட்டு வந்து என்னோடய சண்டையெல்லாம் போட்டிருக்காரு. அந்த அளவுக்கு அவங்க அம்மா மேலே ரொம்ப பாசமும் ரொம்ப ஒரு நான் எல்லாம் தாங்குவேன் அதெல்லாம் அவருக்கு அந்த சக்தி இல்லை. அம்மா அழுதா தாங்குற சக்தி அவருக்கு இல்லை. அந்தளவு அவங்க அம்மாவில் இருந்தார். இன்றைக்கு அவர் அந்த இறைவன் மேலே காட்டின இறைப்பணி, பக்தி அதெல்லாம் தான் அவங்க அம்மா ஸ்டடியாக வச்சுருக்கு, உறுதியாக வச்சுருக்குன்னு நினைக்கிறேன். நான் எங்கள் மக்களை கொண்டு சொல்ல விரும்புகிறேன், இந்த அரசியல் அதுக்கெல்லாம் நான் ஒன்றும் வர விரும்பலை. சாந்தன் மாதிரியோ சாந்தன் மாதிரி அம்மாக்களோ கைவிட்டுறக்கூடாது, யாரும் கைவிட்டுறக்கூடாது. கைவிட்டுட்டோம், இனியும் அந்த தப்புகளை பண்ணக்கூடாது. நாங்கள் மிகப்பெரிய தப்பட்டோம். நான் போராடினேன் தான், இன்னும் கொஞ்சம் போராடிக்கலாம்னு நினைக்கிறேன். நானும் கொஞ்சம் ஒரு 10% ஏமாந்துட்டேன். ஒரு 10-15% ஏமாந்துட்டேன். இவ்வளவு ஒரு கொடூரம், இதுக்கு பின்னால் ஒரு கொடூரம் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் எனக்கு தெரிஞ்சுது, ஃபைட் பண்ண கடைசி வரையும் ஃபைட் பண்ணேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போராடினா முடியாமல் போச்சு. இனியும் எதிர்காலத்துலேயும் இந்த மக்களுக்கு, இந்த மண்ணுக்கு தேவையானவங்களை, அவசியமானவங்களை நம்ம விட்டுறக்கூடாது. அது பெரிய மிகப்பெரிய தப்பு. நம்ம எங்கள் குடும்பங்களுக்கு, எங்களுக்கு வருங்கால சந்ததிக்கு நம்ம செய்கிற மிகப்பெரிய துரோகம் என்று தான் நான் நினைக்கிறேன். அதோட முடிச்சுக்கிறேன். நன்றி.